கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான தியான தலைப்பு பரிசுத்த வாரம் கல்லறை நாள். அவர்கள் போய் கல்லுக்கு முத்திரை போட்டு காவல் வைத்து கல்லறையை பத்திரப்படுத்தினார்கள். கல்லறை தோட்டம் அது கர்த்தரின் தோட்டம். அங்கே அழிவுள்ளதாய் விதைக்கப்பட்ட பரிசுத்தவான்களின் சரீரங்கள் ஆவிக்குரிய சரீரங்களாய் முளைத்தெழும்பும். மாய்மாலக்காரராம் வேதபாரகரும் பரிசேயரும் வெள்ளையடிக்கப்பட்ட கல்லறைகளென இயேசுவால் கடிந்து கொள்ளப்பட்டனர். பிசாசு பிடித்த மனிதனின் குடியிருப்பும் கல்லறையில் இருந்ததாக வேதம் சொல்லுகிறது. ஆனால் இந்த கல்லறை உணர்த்தும் பல உண்மைகள் காணப்படுகின்றன. ஒன்று, மரணம் மாற்ற முடியாத உண்மை. மருத்துவர்கள் மரணத்தை தள்ளி போட முயற்சிக்கின்றனர், ஆனால் தடுத்து நிறுத்துவதில்லை. மனிதன் ஒரு தரம் மரிப்பதும் பின்பு நியாய தீர்ப்பு அடைவதும் மனுஷனுக்கு நியமிக்கப்பட்டிருக்கிறது என்று வேதம் சொல்கிறது. தன் தாயில் பிறந்த எவரும் தவறாமல் மரண தூதனை சந்தித்தே ஆக வேண்டும். மனு உருவெடுத்த இயேசு இந்த மரணத்தை சந்தித்து கல்லறையில் அடக்கம் பண்ணப்பட்டதாக கொடுக்கப்பட்டுள்ளது. ஆகவே மரணம் மாற்ற முடியாத உண்மை. இரண்டாவது, மரணம் வாழ்வின் முடிவல்ல. வேத புத்தகத்தில் புரிந்து கொள்ளும் கடினமான பகுதியில் இதுவும் ஒன்று. பலவிதமான பக்தர்கள் புரிந்து கொண்டனர். இயேசு கிறிஸ்துவின் ஆன்மா நரகத்தில் போய் நோவா காலத்து மக்களின் கீழ்ப்படியாமல் அழிந்து போனவர்களின் ஆவிக்கு பிரசங்கித்தார் என்றும், இயேசு உயிர்த்தெழுந்த பின் தம்முடைய வெற்றியை ஆவிகளின் உலகத்திற்கு அறிவித்து உன்னதத்திற்கு ஏறி சென்றார் என்றும் சொல்லுகின்றனர். இவைகளில் எது சரியாக இருந்தாலும் இவை அனைத்தும் எடுத்துரைக்கும் உண்மை என்னவென்றால், இயேசு சரீரத்தில் மரித்தார், அவர் வாழ்வு தொடர்ந்தது. நோவா காலத்து மக்களும் ஜலத்தால் அழிக்கப்பட்டனர், அவர்கள் வாழ்வும் முடிவடையவில்லை. ஆகவே மரணம் வாழ்வின் முடிவல்ல, அது மறு வாழ்வின் வாசல். மரணத்தை தொடர்ந்து நடக்கப்படும் நிகழ்ச்சி நியாயத்தீர்ப்பு. மரண நித்திரையடைந்தோர் நிரந்தரமாய் நித்திரணையாய் இருப்பதில்லை, அவர்கள் எழுந்திருப்பார்கள். அவர்கள் அனைவருமே நித்திய நித்தியமாய் வாழ்வார்கள். சிலர் முடிவில்லா மகிழ்ச்சியும் வேறு சிலர் நித்திய நிந்தையும் அனுபவிப்பார்கள். ஆத்துமாக்களை ஆதாயம் பண்ணி பயனுள்ளோராய் வாழ்ந்தால் ஆகாய மண்டல விண்மீன்களாய் பிரகாசிப்பார்கள். பிறந்தவன் எவனும் இறந்தவன் என்று அழைக்கப்படும் நாள் ஒன்று உண்டு. ஆனால் இந்த இறப்பு வாழ்வின் இறுதி அல்ல. அதை தொடர்ந்து நியாயத்தீர்ப்பு ஒன்று உண்டு. அந்த நியாயத்தீர்ப்புக்கு பின் வருவது நித்திய மகிழ்ச்சி அல்லது நித்திய நிந்தை.
ஆத்துமாக்களை ஆதாயம் பண்ணுவோம். ஆனந்த களிப்போடு சியோனில் நாம் விண்மீன்களாய் பிரகாசிப்போம். ஜெபம். அன்பின் பிதாவே, இந்த அருமையான வேலைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. உமது திரு சரீரத்தை கல்லறையில் இளைப்பாற செய்யத்தக்கதாய் ஆண்டவரே அவர்கள் முத்திரை போட்டு அடக்கி வைத்தார்கள் ஏசப்பா. எங்களுக்காக மரித்து கல்லறையில் அடக்கம் பண்ணப்பட்டு மூன்றாம் நாள் மகிமையோடு உயிர்த்தெழுந்த எங்கள் அன்பின் ஆண்டவரே, மரணம் என்பது எங்களை உம்மண்டை வழிநடத்தும் வாசல் என்ற உண்மையை எங்களுக்கு போதித்து ஆண்டவரே மரண பயமற்று வாழ எங்களை வழிநடத்துகிறதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஒரே ஒரு வாழ்க்கை தான், அதில் நாங்கள் எங்கள் கையில் ஒப்புவித்த பணியை நாங்கள் ஞானமாய் பயன்படுத்தி கொள்ளவும் அநேகரை ஆதாயப்படுத்தி கொள்ளவும் தக்கதான புத்தியுள்ள இருதயத்தை எங்களுக்கு கொடுத்து வழி நடத்தியருளும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே, ஆமென்.